மிரண்டா, நீங்க வரலாதீங்க மிரண்டா அப்படியே இல்லை. மிரண்டான்னா கண்டிப்பா ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் ஞாபகம் வரும். இது கூல்ட்ரிங்க்ஸ் விளம்பரம் இல்லை. அப்படியே ஃபிளாஷ்பேக் சொல்லும்போது சுற்றுவாங்க இல்லையா, அப்படியே போங்க போங்க பின்னால போங்க. Nineteen eighty three May twenty seven, mister Miranda நேரில் வரண்டா, உங்கொப்ப மவன்டா, எதிரி எவன்டா, வில்லாதி வில்லனை வெல்லுவாண்டா. எல்லாரும் கேஷ் பண்ணிருப்பீங்க. எஸ், சூப்பர் டூப்பர் ஹிட் படம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த படம் ராதா ஜோடி. ரஜினி சார் ராதா அவங்க ஜோடி நடிச்சாலே கண்டிப்பா ஹிட்டு. அது அப்பயே அந்த விஷயம் கண்டினியூ வந்துட்டு இருக்கு. அற்புதமான படம். முக்தா பிலிம்ஸ் அவங்க குரூப் ரஜினி சார் படம். அது ஒரு தனியாக ஒரு விஷயம் இருக்கு, அப்புறம் பேசுவோம். பொல்லாதவன் கண்டிப்பா பேசி ஆகணும். நான் பொல்லாதவன் டக்குட்டும் பொய் சொல்லாதவன் குட்டக்குட்டும். இது வந்து அப்படிதான் நான் பாடி சின்ன வயசுல ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருக்கேன். அதனால அப்படி பண்ணேன். அந்த படமும் சிவப்பு சூரியன் ரெண்டுமே சூப்பர் ஹிட்டு, கமர்ஷியல், பக்கா கமர்ஷியல். ஒவ்வொரு சீனுமே சூப்பராக இருக்கும். நம்ம கதைக்கு வருவோம். இதுல முக்கியமா சூப்பர் ரஜினிகாந்த் அவர்கள் விஜய் என்ற கதாபாத்திரம், அவர் பேரை தான் அவர் நடிச்ச கேரக்டர். அதுக்கப்புறம் எதுவும் பண்ணலன்றது என்னுடைய கருத்து. இருந்தா சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். கப்பல் துறை, இந்த கப்பல்ல வேலை செஞ்சு சொல்லுவோம், திடீர்னு ஒரு லீவ் கிடைக்கும், அப்போ நம்ம ஊர் வீட்டுக்கு வரணும், ஊருக்கு வரணும், அந்த மாதிரி ஓப்பனிங் சீனு கப்பல்ல ஆரம்பிக்கும். சூப்பரா இருக்கும். ரொம்ப நல்லா பிரம்மாண்டமா காமிச்சிட்டு ஒண்ணு மேலே இருந்து உனக்கு லீவ் கிடைச்சி நீ கிளம்பலாம்னு ரொம்ப சந்தோஷமா சென்னைக்கு வர மாதிரி. அங்கதான் கதையோட காமெடி ஆரம்பம். சுப்பினி ஞாபகம் வருமா உங்களுக்கு? நான் அதுக்கு ஒரு ரீகால் பண்றேன். மைக்கேல் மதன காமராஜன், காமேஸ்வரா புளிப்பு மிட்டாய் அப்படின்னு சொல்லுவாரு அவரு. அதுக்கப்புறம் அப்படியே ரஜினி சார் படத்துல அருணாச்சலம் படத்துல ஒரு மிரட்டு மிரட்டுவாரு. அப்புறம் அவர் சூப்பர் ஸ்டார் அவர் அவர் மிரட்டுவாரு ஒரு பாம்பு வச்சு. அதுதான் ஒரு கனெக்ஷன். ஓஜி மகிதன் அவர் நாடகத்துல ஒரு கேர சிறப்பான ஒரு அங்கம் வகித்தவர். கூட பண்ணிட்டு இருக்காரு. ரேடியோல பேட்டிலாம் கொடுத்துருக்காரு, எஃப்எம்ல நான் கேட்டிருக்கேன். முகநூல் ஃபேஸ்புக்ல அந்த மாதிரி சில விஷயம் வலைத்தளங்கள கொஞ்சமா ரொம்ப ரொம்ப சாதனை படைத்த ஒரு நடிகர், மேடை நாடக கலைஞர் அவர் தான். அவர்கிட்ட தான் கரெக்டா வருவாரு. ஹனுமந்து நம்ம அடிக்கடி நம்ம படங்களை பாரு கண்டிப்பா வந்துட்டு இருக்காரு. நிழல் நிஜமாகிறது, பாயும் புலி, அப்புறம் இந்த மாதிரி இப்ப இந்த படத்துல இன்னும் நிறைய படம் சொல்லிருக்கலாம். இது ஒரு படம். அவரு தான் அவர் ரெண்டு கார், அந்த டிரைவர், டாக்ஸி டிரைவர். அப்பெல்லாம் டாக்ஸி ஃபேமஸ் இல்லையா, ஓட்டுற மாதிரி இவரு கைடா ரஜினி சாருக்கு அந்த கதாபாத்திரத்துக்கு விஜய்ன்ற கதை தமிழ் தெரியாதுன்னு சொல்லிட்டு சுப்பினி ஓட்டுவார் கொஞ்ச நேரம். முக்கியமா எல்ஐசி காமிச்சு, சாந்தி தியேட்டர் காமிச்சு, அதான் மவுண்ட் ரோடு சென்னையில என்னெல்லாம் அப்புறம் புதுசா இருக்கும் அதெல்லாம். சூப்பர் தலைவர் சும்மா சார் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் கம்முன்னு சைலண்டா இருந்துட்டு ஒரு கட்டத்துக்கு போயிட்டு ஒரு சும்மா பொங்கிட்டு ஒரு நொங்கு நொங்குன்னு வச்சுட்டு என்னடா அப்படி பண்றீங்க, யாரடா ஏமாத்துறீங்கன்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க கைக்குள்ள போட்டுக்க மாதிரி அந்த சீன்ல செம காமெடியா இருக்கும். அப்படியே கதை டிராவல் ஆகும். என்ன விஷயம்னா தன் தங்கச்சியை தேடி வருவாரு. நல்லா சஸ்பென்ஸ் இருக்கும். அப்போ ஒரு பாட்டு, அது ஹிட்டான பாட்டு, நான் அப்புறம் வரும் சொல்றேன். தங்கச்சி சிரிச்சாலே செவ்விதழ் விரித்தாலே, மலேசியா வாசு அற்புதமா பாடியிருப்பாரு. வாலி அவர்கள் எல்லா பாட்டும் இதுல எழுதியிருக்காரு. எல்லா பாட்டும் ஹிட்டு தான். இதுல வந்து இன்னொரு ஒரு குத்துப்பாட்டு மாதிரி வரும், ஒரு ஒரு டூயட் பாரி, ஒரு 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 ரொம்ப சந்தோஷமா சரியா இந்த வார்த்தை நீங்களே ஃபில்அப் பண்ணிக்கோ அந்த மாதிரி பாட்டு. சூப்பர் ஸ்டார் ராதா மேடம் சூப்பரா ஆடிப்பாங்க அந்த பாட்டு ஹிட்டு. இதுல ஒரு விஷயம் வரும், இதே சீன் தாய் வீடு படத்துல வரும். இந்த ஸ்விம்மிங் கத்துக்கிற விஷயம் ரஜினி சார் சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருக்கும். கதாநாயகி ஸ்விம்மிங் கத்துறேன்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து அமலா கொடி பறக்குது, அதுலயும் ஒரு விஷயம் வரும், கனெக்ட் பண்ணிக்கோங்க. இதுதான் சினிமா சினிமா ஒன்று கனெக்ட் சொல்றேன் அந்த விஷயம். ஆன உடனே தேடி வருவாங்க. என்ன ட்விஸ்ட் கதையில்னா, அதுக்கப்புறம் ராதா அவங்க கதாபாத்திரம் வந்து கல்யாணம் வேண்டாம்னு சொல்ற விஷயம். ஏன்னா ஒரு சோகம் இருக்கும், அதுக்குள்ள ஒரு விஷயம் கேட்டுட்டு ஆண்கள் மேல ஒரு கோபமா இருந்து ஒரு விஷயம் நடக்கும். அதை வந்து ஃபீல் பண்ணி இவர் வந்து லெசன் கொடுக்கும்போது தேங்காய் சீன் அப்பா கேரக்டர், அது ஒரு காமெடி சூப்பரா போகும். வழக்கம் போல தான் சின்ன சின்ன சீன் ரெண்டு மூணு படத்துல வந்த சீனும் வராத சீன் அப்படி கலந்து கொடுத்துருப்பாங்க. இப்படி பேசும்போது இவர் ஒரு போட்டோ எடுத்து காட்டுவாங்க, என் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டு கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழல, இப்போ வாயை மூடி பேசாம இருக்கா, காரணம் கேட்டா சொல்ல மாட்டான்னு அந்த போட்டோ காமிச்சோன்னே ஒரு கண்ணு அப்படியே கலங்கும். அதுதான் கதையில ஒரு பக்காவா மேட்ச் ஆகிற விஷயம். இவர் தே- யாரை தேடி வந்தார்? சரிதா. ரஜினி சார் சரிதா சாருக்கு ஒரு விஷயம், அதாவது கனெக்ட் சொந்த படங்கள், பழைய படம், இயக்குனர் சிகர படத்துல தப்பு தாளங்கள், அதுல ஒரு விஷயம். அப்புறம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டான நெற்றிக்கண், ரெண்டுமே கேபி சார். அப்புறம் வந்து இந்த படம், இதுல வந்து தங்கச்சியா நடிச்சிருப்பாங்க. சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருக்கும். அண்ணன் தங்கச்சி பாசம், இந்த பாட்டு தங்கச்சி திரிச்சாலே அவ்வளவு சூப்பர் ஹிட். முக்கியமா இந்த படம் வந்து கதை வசனம் போடும்போது பி செல்வகுமார் போடுவாங்க. பி செல்வகுமார், பீட்டர் செல்வகுமார் அவர் டைரக்டர். கடின முயற்சி தான். டி என் பாலு அந்த பீரியட் இருந்துட்டு சேர்ந்துட்டு முக்கியமா அவருக்கு ரஜினி சாருக்கு ஒரு கனெக்ஷன் என்னன்னா, பைரவ படத்துல அவர் அசிஸ்டன்ட் டைரக்டர். இப்படியே போகும்போது தர்மயுத்தம் ஒரு படம் கண்டிப்பா சொல்ல போறோம். அந்த படத்தை கதை ஒரு ஹைலைட் விஷயம் இருக்கு. அதுக்கு ஜாக்பாட் சீனிவாசன் தயாரிப்பாளர் அவர்கிட்ட சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டு இவருக்கு அந்த அப்ப ஒரு கதையாசிரியர் ஒரு டைலாக் ரைட்டர் அப்படின்னு ஒரு அது அடுத்த போஸ்ட் கொடுத்தாரு. அவர் சிறப்பாக தன் பணியை செஞ்சு இந்த படமும் அவர் தான் கதை. அந்த ஒரு டைட்டில் பார்த்தா பி செல்வகுமார் போட்டுருவாங்க, பி பீட்டர் செல்வகுமார் தான் அவர். அந்த டீட்டெயில் இன்னொரு பதிவில் பேசுவோம். சென்டிமெண்ட் அவர் சார் கதை எதுனா ஹிட் அப்படின்னு அவர் டைரக்டர் படம் டைரக்ட் படம் பண்ணியிருக்காரு. அதுவும் நம்ம பொறுமையாக பேசுவோம். இப்போ இந்த படத்துக்கு வருவோம். இப்படி போகும். கடைசியில பார்த்தா அது ஒரு ட்விஸ்ட். படம் ஓப்பனிங் சீன் சொன்னோம் இல்லையா, அதுக்கு முன்னே ஒரு ஓப்பனிங் என்னன்னா ரஜினி சாரை காட்டும் போது ஒரு விஷயம். அதுக்கு முன்னே வந்து ஒரு பஸ் டிராவல் பண்ணோம். இப்போ ரத்தனம் படம் கண்டிப்பாக உங்களுக்கு ஞாபகம் இருந்த சீன் சொன்ன உடனே அதான் சினிமா ஒன்று ஒன்று கனெக்ஷன் இல்லையா, அந்த பஸ்ஸில் கொள்ளையர்கள் வந்து கொள்ளையடிச்சுட்டு கொள்ளையடிச்சுட்டு போகும்போது ஒரு பொண்ணு ரேப் பண்ற மாதிரி பாலியல் பலாத்காரம். அதை வந்து டெல்லி கணேஷ் டிராவல் பண்ணுவார். சாட்சி சாட்சி சொல்லிடுவாரு, அங்கேயே கட் ஆயிடும். இது என்ன விஷயம்னா கனெக்ட் ஆகிற விஷயத்துல சரிதாவோட கணவர் கதாபாத்திரம் தான் டெல்லி கணேஷ். அப்படி ஒரு கதை போகும். கண்டுபிடிக்க போகும்போது பார்த்தா அவங்களுக்கு பிரதர்ஸ் மூணு பேர் வில்லன்கள், சங்கிலி முருகன், சிவச்சந்திரன், ராதாரவி, இந்த மாதிரி குரூப் பெருமையா பேசிடுவாங்க. அவங்க ஒரு வில்லத்தனம் பண்றவங்க ஈசிஆர்ல ஒரு ஹோட்டல் வச்சுட்டு, ஆனா மெயின் வந்து நாங்க திருடுறதுதான் பெருமையா சொல்ற மாதிரி. அதுக்கு ஒரு ட்விஸ்ட் என்னன்னா ஜெயில போய் ஒய்ஜி மகேந்திரன் கதாபாத்திரம் சூப்பரா இருக்கும். மனோரமா ஆட்சி கிண்ட சாதனை, அவங்களுக்கு ஒரு டாக்டர் அப்படி வரும். ரெண்டு பேரும் போயிட்டு ஒரு தப்பு செஞ்சு ஜெயிலுக்கு போற மாதிரி அங்க போயிட்டு சாட்சி சொல்லணும் நடிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தா இவர் சுதர்சன் கேரக்டர், சுதர்சன் கேரக்டர் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த படத்துல அவர் தான் வில்லன், வேலைக்காரன் நம்ம பேசியிருக்கோம். சென்டிமெண்டா ஒர்க் அவுட் ஆகிற விஷயம் அவரு கதாபாத்திரம் வில்லன் கொடுத்துருப்பாங்க. அவர் வந்து நீங்க எல்லாம் என்னடா பண்றீங்க, என் பிரதர்ஸ் பண்றாங்க பாரு, கண்டுபிடிக்க வந்தவங்களுக்கே ஒரு விஷயத்த சொல்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு ட்விஸ்ட், அதுல கொஞ்சம் ஆன்சர் என்னன்னு கேட்டா, என்ன ஜெயில சாட்சி சொன்னவொடனே எங்க பிரதர்ஸ் அரெஸ்ட் பண்ணி வீட்டுக்குள்ள ஒரு கைதி மாதிரி வச்சு ரொம்ப ரொம்ப கொடுமைப்படுத்தி சாப்பாடு கூட ஒரு பிராணிகள் சாப்பிடுற மாதிரி தான் தண்டனை கொடுத்து சாப்பிடுறாங்க. அவ பொண்டாட்டிட்டு இருந்த விஷயத்தை காமிச்சு வெளியே சொன்னா கொன்னுடுவோம் சொல்லி மிரட்டி வச்சிருக்காங்க. இதை விட வேற எவன்டா பனிஷ்மெண்ட் தர முடியும் கேட்கும்போது ரஜினி சார் கண்ணெல்லாம் கலங்கும். இப்பயும் அவன் ஏதாவது பண்ண தோணும், ஆனா ஒண்ணும் பண்ண முடியாது, ஏன்னா சூழ்நிலை வேற. அதுக்காக தான் அந்த மிரண்டா பாட்டு பாட இல்லையா. ரஜினி சார் படத்துல இது வந்து தொடர்ந்து வந்த விஷயம் தான். நமக்கு ராஜா ராஜா வரும், வால்பாறை வரதன், ஒவ்வொரு படமா சொல்லலாம். நிறைய படங்கள் வர மாதிரி மார்வேல் ஒரு அது சென்டிமெண்ட் அது ஹிட் ஆகும். அது கரெக்டா அப்பவே இந்த படம் மிராண்டா மாதிரி ஒரு கெட்ட போட்டு கலக்கு. இது எம்ஜிஆர் சார் நம்ம வாத்தியார் புரட்சி தலைவர் அவர் படத்துல ஒண்ணு சொன்னா இதயக்கனி படத்துல எம்ஜி ரெட் அப்படின்ற ஒரு கெட்ட மாத்தி வரும்போது இது தமிழ் சினிமா ஃபார்முலா சென்டிமெண்ட் வெற்றி ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி மிரண்டான்னு வந்துட்டு பயமுறுத்திட்டு, அதாவது ஒரு வைத்தியமதன் சூப்பரா அசிஸ்டண்டா நடிச்சிருப்பாரு. ஒரு ஹோட்டலே விலைக்கு வாங்குவாங்க, இவங்க ஹோட்டலுக்கு வந்து பேசும்போது விடுவாங்களா? அப்படி உள்ள போயிட்டு இவங்க பட்ட பனிஷ்மெண்ட்லாம் பார்த்துட்டு அதுக்கு ஒரு ட்விஸ்ட் வச்சிருப்பாரு. நீ வேணான்னு சொன்ன கதையில சொன்ன ராதா கதாபாத்திரம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இந்த விஜய் கதாபாத்திரம் ஒரு அந்த ஆஸ் யூஷுவல் ஹீரோ ஹீரோயின் கன்ஃபார்மா ஆன உடனே அப்போ ஒரு பாட்டு ஒண்ணு சொன்னோம் இல்லையா, அடி முந்தானை பந்தாட வந் சிந்தாமணியே, நான் சுமாரா தான் பாடுறேன். இந்த பாட்டு சூப்பர் டூப்பர் ஹிட். அப்போ இப்போ எஃப்எம்ல போடுறாங்க. குறைஞ்ச விபத்து பாரதி நிறைய வாட்டி போடுவாங்க. விபத்து பாரதி வந்து இப்போ ஒன்று நூத்தி ரெண்டு புள்ளி மூணு தமிழ் அப்படின்ற மாதிரி விபத்து பாரதி என்ற பேர்ல தான் இப்போ எஃப்எம் வந்துட்டு இருக்கு. நீங்க முடிஞ்ச செல்போன்லேயே கேட்கலாம், அந்த வசதியெல்லாம் உங்களுக்கு தெரியும், கேட்டு பாருங்க. சடனா இது விரும்பி கேட்ட நேர்கள் அந்த காலத்துல சொல்லுவாங்க, அவரு இவரு சித்தப்பா பெரியப்பா சிலோன் இல்லையா, அந்த மாதிரி இப்போ வந்து புதுசு புதுசா பேர் வருது. பழைய பேர் நிறைய நேர்கள் இருக்காங்க, அவங்களாம் இது பாட்டை விரும்பி கேட்கறாங்க. எம்எஸ்வி இசை அவர்கள், அதாவது மெல்லிசை மன்னர் இசை, வாலி அவர்கள் பாட்டுனா எப்படி இருக்கும் அந்த அந்த விஷயம். இப்ப படத்துக்கு கதைக்கு வருவோம். இந்த மாதிரி அந்த ஜெயில வந்து சுதர்சன் கதாபாத்திரம் சொன்ன உடனே அப்பயே கோவம் வந்து அடிக்கலாம் கூட கோவம் சொன்ன இல்லையா, அதுக்கப்புறம் அவங்க எப்படி அங்க போயிட்டு அதுதான் அந்த மிரண்டா கெட்டப்பு. அதுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ரஜினி சார் மார்வேல் சார் வந்து அந்த படம் இட்டு அது அப்படியே ஃபார்முலா வந்துட்டு இருக்கும். இந்த படத்துல மிரண்டா கதாபாத்திரம், அப்புறம் வந்து வால்பாறை வரதன் நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு, ஒவ்வொரு படமா நம்ம பேசி போனா அதுக்கு கொடிப்பறக்கத்துல ஜிந்தான்ற மாதிரி அந்த போலீஸ் அதிகாரி வர்றது எல்லாமே ஒரு சென்டிமெண்ட். அப்படி ஆனா ஆக்சுவலா இது அந்த எயிட்டி த்ரீ வந்தா இது முன்னோடிய முன்ன தெரியும், முன்ன, முன்ன வந்த படமா தெரியும். அப்போ அதுக்கு முன்ன அவங்க கோட்டைக்குள்ளே போயிட்டு வில்லன்கள் கோட்டைக்குள்ளே போயிட்டு அப்படியே ஒவ்வொரு சீனும் ரிவெஞ்ச் பண்ற மாதிரி அற்புதமா இருக்கும் அந்த விஷயம்லாம். அவங்க த-, அந்த, அந்த பிரதர்ஸ் சங்கிலி முருகன், இந்த சிவச்சந்திரன் குரூப்ஸ், ராதாரவி சொன்னோம் இல்லையா, அவங்க எப்படிலாம் ஒரு பழி வாங்குறாரு ஒய்ஜி மதன் உதவியோட சூப்பரா இருக்கும், நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஆனா ஒரு கட்டத்துல தெரிஞ்ச உடனே ஆஸ் யூசுவல் வில்லன் கண்டுபிடிச்சிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் என்ன நடக்குது, வழக்கம் போலதான் சண்டை சச் அந்த ஒரு சுகமா கமர்ஷியல் போலீஸ் கரெக்டா வந்து அந்த விஷயம்லாம் இன்னும் இனிமையா இருக்கும். நான் சுருக்கமா சொல்றேன். க-, கிளைமேக்ஸ்ல சுபம் சரிதா தன்னுடைய கணவனை மீட்டு கொடுத்த உடனே பார்த்து கண்ணுல தண்ணி வந்து ஒரு சென்டிமெண்டா ஒரு, அஹ், கட்டி அணைக்க அவர் ஹக் பண்ணும்போது அவ்வளோ வார்த்தை ஆல்ரெடி பேசாதவங்க இந்த சந்தோஷத்துல இன்னும் பேச முடியாது. அப்போ ஒரு இன்னும் இப்ப பேசுமா நீ சந்தோஷமான்னு சொல்ற மாதிரி ஒரு நம்ம எல்லாம் என்ன கத்துவோம், ம் பேசு பேசு, உங்க அண்ணன் தான் உங்க உங்க புருஷனை சேர்த்து வச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் அந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டு உற்சாகப்பட்டு சொல்ற மாதிரி ஒரு ஃபீலிங்கு. அப்புறம் ஒண்ணு சேர்ந்த உடனே எங்க அண்ணன் எங்க அண்ணன் பெருமையா சொல்றது, வழக்கம் போல ஹீரோயின் பார்த்து சிரிச்சுக்கிறது, சுபம்னு போடுறது. முக்தா பிலிம்ஸ், முக்தா சீனிவாஸ் அவர்கள் பொல்லாதவன் ஒரு ஹிட் அதுக்கு முன்ன, அதுக்கப்புறம் சிவப்பு சூரியன். ஆக மொத்தம் அவங்க கம்பெனின்னு ஒரு விஷயத்துல Rajini sir sentiment super duper ஹிட்டான படம் சிவப்பு சூரியன்.